ஒரு கிராமத்துல மோகன்னு பேர் கொண்ட ஒரு ஏழை மனிதன் தன்னுடைய மனைவி ராதா கூட இடிஞ்சு போன ஒரு குடிசையில வாழ்ந்து வந்தாரு. மோகன் அந்த கிராமத்துல ஒரு பெரிய பணக்காரர், அப்புறம் ரொம்ப மோசமான ஆளு. பீமாவோட மாளிகையில சுத்தம் பண்ற வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் மோகன் தன்னுடைய வேலைக்கு புறப்பட்டுட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய மனைவி ராதா என்ன சொன்னாங்கன்னா, என்னங்க இதை பாருங்க, நேத்து நான் பழைய பெட்டியில பழைய துணிங்களை தேடிட்டு இருந்தேன். அந்த பெட்டி உங்க அப்பாவுடையது. எனக்கு அந்த பெட்டியில ஒரு பேப்பர் கிடைச்சது. அப்புறம் என்ன அந்த பேப்பர் ரொம்பவே ஆச்சரியப்பட வச்சிடுச்சு.
காட்டு, அதை நானும் பார்க்குறேன். இது அப்படி என்ன பேப்பரு? இதை பார்த்து நீ இவ்வளோ ஆச்சரியப்பட்டிருக்க?
ராதா அந்த பேப்பரை மோகன் கையில கொடுத்துட்டு என்ன சொன்னான்னா, இதுல உங்க அப்பாவோட பேர் போட்டிருக்குங்க. அப்புறம் நீங்க பீமாவோட மாளிகையில வேலை பாக்குறீங்கல்ல, இதுல அந்த மாளிகையோட வரைபடம் போட்டிருக்குங்க. மோகன் அதுல இருக்கிறத படிச்சுட்டு ஆச்சரியப்பட்டு என்ன சொன்னாருன்னா,
ராதா, இந்த பேப்பர்ல இருக்கிறத வச்சு பார்த்தா அப்பா தான் பீமாவோட வீட்டு முதலாளியா? ஆனா அது எப்படி நடக்கும்? நான் இந்த பேப்பரை தலைவர்கிட்ட போய் காட்ட போறேன்.
மோகன் அந்த பத்திரத்தை தன்னுடைய பாக்கெட்ல வச்சுக்கிட்டு கிராம தலைவரை பாக்கறதுக்கு போனாரு. அவர்கிட்ட அந்த பத்திரத்தை கொடுத்துட்டு அவர் சொன்னாரு.
தலைவரே, என் மனைவிக்கு என் அப்பாவோட பழைய பெட்டியில இந்த பேப்பர் கிடைச்சது. இதுல ஜமீன்தாரோட வீட்டோட வரைபடம் இருக்கு. அப்புறம் என் அப்பாவோட கையெழுத்தும் இருக்கு.
தலைவர் அந்த பத்திரத்தை பார்த்துட்டு மோகனை பார்த்து ரொம்ப வேதனையோடு சொன்னாரு.
மோகன், இது ஒரு ரகசியம். இது கிராமத்துல இருக்கிற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா நீ ரொம்ப அபாகியசாலி, இது உனக்கே தெரியாம இருந்திருக்கு. கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க தலைவரே, நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க? மோகன், உன்னோட அப்பாவும் அந்த பீமாவும் பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. அப்புறம் ஒரு நாள் உன்னோட அப்பா திடீர்னு பெரிய பணக்காரன் ஆயிட்டாரு. அப்புறம் பீமா உன்னோட அப்பாவோட வீட்டிலேயே வேலை செய்ய வேண்டியதாயிடுச்சு. ஆனா நீ பிறந்ததுக்கு அப்புறமா திடீர்னு ஒரு நாள் உன்னோட அம்மாவும் அப்பாவும் சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அந்த பீமா தான் உன்னை வளர்த்தான், உனக்கு திருமணம் பண்ணி வச்சான். அப்புறம் உன்னை உன்னோட வீட்டுக்கே வேலைக்காரனா ஆக்கிட்டான்.
மோகன் தன்னுடைய மனசுல பல கேள்விகளோட பீமாவோட மாளிகைக்கு வந்து சேர்ந்தாரு. மோகனை பார்த்துட்டு பீமா ரொம்ப கோவத்தோட என்ன சொன்னார்னா,
நீ வேலைக்கு வர நேரம் இதுதானா மோகன்? வீடு எவ்வளோ அழுக்கா இருக்குன்னு பாரு. நீ எங்க இருந்த?
நான் தலைவர்கிட்ட தான் போய் பேசினேன். அப்புறம் அவர் என்கிட்ட ஒன்று தெளிவாக சொன்னார், இந்த வீட்டோட முதலாளி என்னோட அப்பாவான். சரி, இந்த ரகசியம்தான் என்ன?
அப்படியா? அப்படின்னா நீ கிராமத்து ஜனங்க சொல்கிற முட்டாள்தனமான விஷயத்த நம்புறியா? அட, உன்னோட அம்மா அப்பா நீ பிறந்த உடனேயே இந்த உலகத்தை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் தானடா உன்னை கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரியவனா வளர்த்துருக்கேன். அப்புறம் நீ தங்குறதுக்கு குடிசையும் கொடுத்துருக்கேன். ஆனால் நீ என்னடானா என்னோட வீட்டை உன் அப்பாவோட வீடுன்னு சொல்கிறியா?
இப்படி சொல்லிட்டு பீமா மோகனை தன்னுடைய மாளிகையை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. மோகன் ரொம்ப சோகத்தோட தன்னுடைய குடிசைக்கு வந்தாரு. என்னங்க ஆச்சு, நீங்க இவ்ளோ சீக்கிரமா வந்திருக்கீங்க? மோகன் நடந்த விஷயங்களை சொன்னாரு.
முதலாளி என்ன அந்த வீட்டில இருந்து வேலையை விட்டு தூக்கிட்டாரு.
அவர்கிட்ட இத பத்தி கேட்கறதுக்கு என்னங்க அவசியம் ஏற்பட்டுச்சு? இனிமே நாம என்ன பண்றது? இந்த கிராமத்துல உங்களுக்கு யார் வேலை கொடுப்பாங்க?
நானும் இந்த விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு தான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்பதான் அந்த இடத்துக்கு தலைவர் வந்தாரு.
மோகன், அந்த பீமா உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டான்னு நான் கேள்விப்பட்டேன். ஆமா தலைவரே, நீங்க என்கிட்ட சொன்ன அந்த விஷயத்தை தான் நான் போய் முதலாளிகிட்ட பேசினேன். ஆனால் அவர் அந்த விஷயத்தில் கோவப்பட்டாரு. மோகன், நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உன்கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மை. சரி, நீ நான் சொல்கிற வேலையை செய். என்ன வேலை? அட மோகன், நீ இன்னும் இளமையா இருக்க, சக்தியும் இருக்கு. நம்ம கிராமம் அடர்ந்த காட்டுக்கு நடுவில் தான் இருக்கு. நீ காட்டுக்குள்ளே போய் மரங்களை வெட்டி மார்க்கெட்டில் விற்றா நல்லா இருக்குமே. உனக்கு பீமா எவ்வளோ சம்பளத்தை கொடுத்தானோ அதை விட நீ அதிகமாகவே சம்பாதிக்கலாம்.
தலைவரோட இந்த யோசனை மோகனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. மறுநாள் மோகன் காட்டுல மரத்தை வெட்டுறதுக்காக போனாரு. மோகன் பார்த்தாரு, காட்டுல ஒரு மரம் வெட்டி மரத்தை வெட்டிட்டு இருந்தாரு. அந்த மரம் வெட்டுறவரு மோகனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீ இன்னைக்கு தான் மரம் வெட்ட முதல் நாள் வந்திருக்க போல. சரி, உன்னோட பேர் என்ன?
என்னோட பேரு மோகன்.
அப்பதான் மோகனோட கவனம் எதிர்க்க இருந்த ஒரு அடர்ந்த மரத்து மேல பட்டுச்சு.
நீங்கள் எதுக்காக இந்த மரத்தை வெட்டிட்டு இருக்கீங்க? அங்கே முன்னாடி இருக்கிற அந்த பெரிய மரம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கே. அதை மார்க்கெட்டில் நல்ல விலைக்கும் விற்கலாம்.
மரம் வெட்டுறவரு பயந்து போய் மோகனை பார்த்து என்ன சொன்னார்னா,
இங்கே பாரு, நீ புதுசாக வந்திருக்க, அதனால தான் நான் உன்கிட்ட சொல்கிறேன். எந்த மரத்தை பார்க்கும்போது உனக்கு நல்ல மரம் மாதிரி தெரியுதோ அந்த மரத்துக்கு உள்ள காட்டோட ஒரு ரகசிய வழி அடைஞ்சிருக்கு. அங்கே போனால் மரங்கள் பேசும். இங்கே மரம் வெட்ட வர்றவங்க யாரும் பயந்துக்கிட்டு அந்த மரத்தை தாண்டி எப்பவும் போனதே கிடையாது.
இப்படி சொல்லிட்டு அந்த மரம் வெட்டுறவர் அங்கிருந்து போயிட்டாரு. மோகன் தனக்கு தானே பேசிக்கிட்டாரு.
ஆனால் அது எப்படி நடக்க முடியும்? நான் கண்டிப்பாக அந்த மரத்தை தான் வெட்ட போகிறேன்.
மோகன் மெல்ல மெல்ல நடந்து அந்த மரத்துக்கிட்ட போனாரு. அவரு கோடாரியை எடுத்து அந்த மரத்தை வெட்ட போகும்போது திடீர்னு அந்த மரத்துல இருந்து ஒரு மனிதரோட குரல் கேட்டுச்சு.
என்ன வெட்டிடாத, நான் மரமாக இருக்கிறதுனால என்ன இப்போ? எங்களுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கும்ல.
இத பார்த்துட்டு மோகன் ஆச்சரியப்பட்டு சொன்னாரு.
அப்படின்னா அந்த மரம் வெட்டுறவன் சொன்னது உண்மைதானா? நீ என் மேல கோடாரியால வெட்டிட்ட, எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமா?
மோகன் அந்த மரத்தை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
இந்த உலகத்துல நிறைய மரங்கள் இருக்கு, ஆனா அதுங்களுக்கெல்லாம் வலிக்கிறது இல்லையே. எல்லாருக்குமே வலிக்கும், ஆனா அதை வெளியே சொல்றதுக்கு எல்லாருக்கும் சக்தி இல்லையே.
மோகன் பார்த்தாரு, அந்த மரத்தோட கிளைகள்ல இருந்து தண்ணி சொட்ட ஆரம்பிச்சது.
இங்க ஏன் நீர்த்துளிகள் விழுந்துகிட்டு இருக்கு? அது ஒன்றும் நீர்த்துளிகள் இல்லை, அது என்னோட கண்ணீர்.
இத கேட்டதும் மோகனுக்கு ரொம்பவே மனசு வேதனையாயிடுச்சு.
என்னை மன்னிச்சிடு பேசுற மரமே, இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டேன்.
மோகன் இதத்தான் சொல்லியிருப்பாரு. உடனே அந்த மரம் வண்ணமயமான ஒளியோட ஒரு அழகான மனித உருவத்துல அது மாறுச்சு. மோகன் ரொம்ப ஆச்சரியத்தோட அவரை பார்த்து என்ன சொன்னார்னா,
நீங்க யாரு? நான் வனரட்சகன். இதுக்கு முன்னாடி எத்தனையோ மரம் வெட்டுறவங்க வந்தாங்க, ஆனா எல்லாரும் பயந்து ஓடிட்டாங்க. ஆனா நீ நான் பார்த்த ரெண்டாவது மரம் வெட்டுறவன். உன்னோட மனசுல மரங்கள் மேல நிறையவே மரியாதை வச்சிருக்க. அப்போ முதல்ல வந்து அந்த மரம் வெட்டுறது யாரு? உன்னோட அப்பா. எனக்கு உன்னை நல்லா அடையாளம் தெரியுது. என் கூட வா, நான் உனக்கு ஒரு அற்புதமான விஷயம் காட்டுறேன்.
அந்த வனரக்ஷகன் மோகனை அந்த காட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போனாரு. காட்டுக்குள்ள இருக்கிற அந்த அதிசயத்தை பார்த்து மோகனோட கண்கள் ஆச்சரியத்துல உறைஞ்சு போச்சு. மோகன் பார்த்தாரு, அந்த மரத்துல இருந்து இலைகள் அப்புறம் பழங்களுக்கு பதிலா அழகான பாத்திரங்கள் வளர்ந்திருந்தது.
இது ரொம்ப வித்தியாசமான காடா இருக்கே. இந்த காட்டுல இருக்கிற மரங்கள்ல காய்கள் பழங்களுக்கு பதிலா பாத்திரங்கள் தொங்கிக்கிட்டு இருக்கு. நீ ரொம்ப சரியா சொன்ன. இது மாய பாத்திர காடு. பல வருஷங்களுக்கு முன்னாடி உன்னோட அப்பா இந்த காட்டுக்குள்ள வந்தாரு. அப்போ நான் அவருக்கு மரத்திலிருந்து வந்த ஒரு மாய பாத்திரம் கொடுத்தேன். அவர் இந்த மாய பாத்திரத்துக்கிட்ட எவ்வளோ செல்வங்கள் கேட்டாலும் அந்த மாய பாத்திரம் அது எல்லாத்தையுமே கொடுக்கும். அந்த மாய பாத்திரத்தோட உதவியால அவர் ரொம்ப பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. பணக்காரன் ஆனதுக்கு அப்புறம் அவர் அவர் கிராமத்து மக்களுக்கு நிறைய உதவிகளும் செஞ்சாரு. ஆனா இந்த விஷயம் அவரோட நண்பர் பீமாவுக்கு சுத்தமா பிடிக்கல. பீமா அவர் ரொம்ப ஏழையா இருந்ததுனால உன்னோட அப்பாவோட வீட்டில் வேலை செய்யறன்ற பேர்ல உன்னோட அப்பாவை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் அவரு அந்த மாய பாத்திர ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் உன் அப்பா கிட்ட மாய பாத்திரத்தை பத்தின விஷயம் எல்லாத்தையும் கேட்டாரு. ஆனா உங்க அப்பா முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ பீமா ரொம்ப கோவப்பட்டு உன்னோட அம்மாவையும் உன்னோட அப்பாவையும் ரகசியமான முறையில கொலை பண்ணிட்டான். அப்புறம் பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு உன்னை வளர்த்து உன் வீட்டிலையே ஒரு வேலைக்காரனா மாத்திட்டான்.
இப்படி சொல்லிட்டு அந்த வனரக்ஷகர் ஒரு பெரிய பாத்திரத்தை மோகன் கையில கொடுத்தாரு. அப்புறம் சொன்னாரு,
இந்த பாத்திரத்துக்கிட்ட நீ எவ்வளோ செல்வங்கள் கேட்டாலும் இந்த பாத்திரம் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். எனக்கு தெரியும், அந்த பீமா நீ பணக்காரனான விஷயம் தெரிஞ்சதுமே அப்போ அவன் உன்கிட்டயும் வந்து நீ பணக்காரனான ரகசியத்தை கேட்கறதுக்கு நிச்சயம் வருவான். ஆனால் நீ உன்னோட அப்பாவை மாதிரி அவன்கிட்ட எதையும் மறைக்காத. அவனை இங்கே கூட்டிட்டு வா. ஆனால் ஏன்? நீ அவனை இங்கே கூட்டிட்டு வந்தேன்னா அந்த விஷயம் உனக்கே புரியும்.
மோகன் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த மாய பாத்திர காட்டுல இருந்து அந்த மந்திர பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போனாரு. அப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தன்னோட மனைவி கிட்ட சொன்னாரு.
இனிமே நாம ஏழைகளா இருக்க மாட்டோம்.
என்னங்க, இந்த மந்திர பாத்திரத்துக்கிட்ட நிறைய தங்கம் வெள்ளிய கேட்டு வாங்குவோங்க.
மோகன் அந்த மந்திர பாத்திரத்தை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
மாய பாத்திரமே, எனக்கு நிறைய தங்கம், வெள்ளி அப்புறம் வைரங்களை கொடு.
அடுத்த நிமிஷமே வண்ணமயமான ஒளிகளோட அந்த மந்திர பாத்திரத்துல தங்கம், வெள்ளி அப்புறம் வைரங்கள் நிறைஞ்சிருந்தது.
ராதா, இது நிஜமாவே ஒரு மாய பாத்திரம்தான்.
கொஞ்ச நாள்ல மோகன் அந்த கிராமத்திலேயே பெரிய பணக்காரரா ஆயிட்டாரு. இப்போ மோகனோட வீடு பீமாவோட வீட்டை விட ரொம்பவே பெருசா அழகா இருந்தது. மோகனோட முன்னேற்றத்தை பீமாவால பார்க்க முடியல. ஒரு நாள் அவர் கோவத்தோட மோகன் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
நீ என்னோட வீட்டில் சுத்தம் பண்ணிக்கிட்டு ஒரு வேலைக்காரனா மாதிரி தானே இருந்த. ஆனால் உன்கிட்ட இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சு?
நான் உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் முதலாளி. அது வந்து என்கிட்ட ஒரு மாய பாத்திரம் கிடைச்சிது. அதுக்கிட்ட நான் எவ்வளோ தங்கம், வெள்ளி, வைரம்னு கேட்டாலும் அது எனக்கு உடனே கொடுத்துரும். ஒருவேளை நீங்களும் உங்களுக்கும் அதே மாதிரி மாய பாத்திரம் வேணும்னு நினச்சா அப்போ நீங்கள் என் கூட அந்த மாய பாத்திர காட்டுக்குள்ளே வந்தே தீரணும்.
பீமா சிரிச்சுக்கிட்டே மோகன் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நீ உன்னோட அப்பாவை மாதிரி முட்டாள் கிடையாது. அவன்கிட்டயும் இதே மாதிரி ஒரு ரகசிய பாத்திரம் இருந்துச்சு. நான் அவன்கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், உனக்கு அந்த பாத்திரம் எங்கேருந்து கிடைச்சிதுன்னு கேட்டேன். ஆனால் அவன் என்கிட்ட அதை சொல்லவே இல்லை.
நீங்கள் ரொம்ப சரியாக சொன்னீங்க. சரி வாங்க போகலாம்.
கொஞ்ச நேரத்துல மோகன் பீமாவை மந்திர பாத்திர காட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. பீமா அந்த காட்டை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியத்தோட சொன்னாரு.
இது ரொம்பவே அதிசயமான காடாக இருக்கே.
அப்பதான் வண்ணமயமான ஒளிகளோட அந்த இடத்துல வனரக்ஷகர் தோன்றினாரு. அப்புறம் கோவத்தோட பீமாவை பார்த்து சொன்னாரு.
நீ இந்த இடத்துக்கு வந்துட்ட, ஆனா எப்பவும் திரும்பி போக மாட்ட. இந்த மாய காட்டுக்குள்ள எவ்வளவு பாத்திரங்கள் இங்க தொங்கிக்கிட்டு இருக்கோ அதுல சிலதெல்லாம் மரத்திலிருந்து அற்புதமா வளர்ந்தது. ஆனா சிலது ஆசை பேராசை நிறைஞ்ச மனுஷங்க தான் இப்படி தொங்கிட்டு இருக்கிறது. நீ மோகனோட அம்மாவையும் அப்பாவையும் கொலை பண்ணி மோகனோட சின்ன வயசு பருவத்தை பறிச்சுட்ட. உனக்கு நிச்சயம் அதுக்கான தண்டனை கிடைக்கும்.
உனக்கு இந்த விஷயத்தை பற்றி எப்படி தெரியும்?
ஏன்னா நான் தான் மோகனோட அப்பாவுக்கு அந்த மாய பாத்திரத்தை கொடுத்த இந்த காட்டோட வனரக்ஷகன். எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். மோகனோட பையன் ஒரு நாள் இங்கே வருவான்னு தெரியும். நான் அவனை வச்சே அவனோட அப்பாவை கொலை பண்ணவனை இங்கே வர வைப்பேன்னு தெரியும். அவனுக்கு தண்டனை கொடுப்பேன்னு தெரியும். இப்போ நீ உன்னோட மொத்த வாழ்க்கையையும் இந்த மாய பாத்திர காட்டுக்குள்ளேயே ஒரு மரத்துல பாத்திரமா தொங்கி தான் வாழ போற.
திடீர்னு வனராட்சகரோட கண்ணுல இருந்து வண்ணமயமான ஒளி தோன்றுச்சு. அப்புறம் பீமா ஒரு பாத்திரமா மாறி மரத்தோட கிளையில தொங்கினாரு. வனரக்ஷகர் சந்தோஷத்தோட மோகன் கிட்ட சொன்னாரு.
உன்னோட அம்மாவையும் அப்பாவையும் கொலை பண்ணவனுக்கு தண்டனை கிடைச்சிடுச்சு.
இப்படி சொல்லிட்டு வனரக்ஷகர் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்புறம் மோகன் சந்தோஷத்தோட தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தாரு.